வணக்கம், என் பெயர் இள ஆதித்யா. நான் இன்று நாகரிக வளர்ச்சி வரமா சாபமா என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். பொதுவாகவே நாகரிக வளர்ச்சி என்பது மனித வளர்ச்சியின் படியாக கருதப்படுகிறது. அதை நாம் பயன்படுத்தும் விதத்தில் நமக்கு வரமாகவோ அல்லது சாபமாகவோ அமைகிறது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி பதினாலில் பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி அதில் மனிதர்கள் குடியிருக்க வந்தனர். அந்த இடம் பொதுவாகவே தண்ணீர் வர வறண்ட இடமாகவே இருந்தது. அதனால் ஐந்திலிருந்து ஏழு வருடங்களுக்குள் அங்கு இருந்த நிலத்தடி நீர் வறண்டே போனது. நமது கான்ஸ்டிடியூஷன் சொல்வது என்னவென்றால், எல்லோருக்கும் சுத்தமான ம மலிவான தண் தண்ணீர் கி கிடைக்க வேண்டும். ஆனால் அங்கு தண்ணீர் வறண்டு போனதனால் எல்லோரும் அதிக விலை கொடுத்து தண்ணீரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டனர். அதை போலவே போன வருடம் வந்த புயலில் வேளச்சேரி என்ற இடம் மூழ்கியதை பற்றி நாம் எல்லா இடத்திலும் கண்டோம். யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்களில் எல்லா இடத்திலும் அதை பற்றியே பேசினார்கள். நாகரிக வளர்ச்சியின் வரம் என்றால் ஒரு இடத்தில் நடக்கும் செயல்கள் எல்லா இடத்திற்கும் சுலபமாகவும் வேகமாகவும் பரவுகிறது. அதே சமயத்தில் வேளச்சேரி இருக்கும் இடம் ஒரு ஏரி இருந்த இடம். அந்த இடத்தில் கட்டிடங்களை கட்டி மனிதர்கள் குடியிருந்து வாழ்ந்தால் அந்த இடத்தில் தண்ணீர் தேங்கி கொண்டே தான் இருக்கும். இதுதான் நாகரிக வளர்ச்சியின் இன்னொரு பக்கம், அதாவது அதன் சாபம். இதை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.